விஜய்க்கு ஃபேவராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அதாவது பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கருவ கூட்டணி சிலுக்கு இது எப்படி எதிர்கொள்ள இருக்கிறது சார் தமிழக அரசு இல்லை நீங்கள் இந்த விஜய்க்கு சாதகமான அப்படி நம்ம சொல்லாதீங்க அதாவது என்னன்னா நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ் என்றைக்குமே வந்து இந்த கட்சிக்கு சார்பாக அந்த கட்சிக்கு சார்பாக அப்படியே நம்ம அப்படி பேசவே கூடாது ஏன்னா அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி அவங்க முன்னாடி என்ன எவிடன்ஸ் இருக்குதோ அதுதான் நம்ம இது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு சாதம் வந்துடுச்சுன்னா எங்களுக்கு சாதகமாக கொடுத்துட்டாங்க அது டிஎம்கேக்கு ஒரு இது ஆதரவாக கொடுத்தாலும் அவங்ககிட்ட ஜட்ஜ்மெண்ட் என்ன இருக்கோ அதுதான் இவங்க அதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஹைலைட் பண்ணணும் இருக்கிறேன் என்ன காரணத்துக்காக வந்து அவங்க சிபிஐ விசாரணை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் ரொம்ப வெளி கிளியராக கொடுத்துருக்கிறாங்க க அந்த கவர்மெண்ட் ஆஃபீசியல்ஸ் வந்து நீங்கள் அரசியல்வாதி மாதிரி நீங்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு சந்தேகம் வருது அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன் முறையாக நடக்காதுங்கிறது அவங்க அங்கேயே புரிஞ்சுக்கிட்டாங்க ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அந்த அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸியல்ஸ் யாருன்னு பார்த்திங்கன்னா ஏடிஜிபி அவர் இருக்கிறாரு அமுதாய் அவங்க இருக்கிறாங்க அதை இருக்கிறதே ஹையர் ஆஃபீசர்ஸ் எல்லாமே நீங்கள் பேட்டி கொடுத்து என்ன சொல்லிட்டீங்கன்னா விஜய் மேலே தான் தப்பு அதாவது நீங்கள் ஒரு சார்பா நீங்கள் டிசைட் பண்ணிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள் இவங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள் ஏற்கனவே மேலே உள்ள அதிகாரிகள் வந்து ஒரு சொல்லிட்டாங்க நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே உள்ள அதிகாரிகள் வந்து எந்த விதத்தில் வந்து அவங்களால் அவங்களால் வந்து சரியாக வேலை பார்க்க முடியும் அதை தான் ஹை சாரி உச்சநீதிமன்றம் வந்து கிளியராக சொல்கிறாங்க இது இந்த இதை பார்க்கும்போது நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது அதில் தான் அவங்களுக்கு டவுட் அதிகமாகுது ஏன்னா நீங்கள் சாதாரண மக்கள்

கூட்டத்தொடர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்டதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொல்லணும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முந்திக்கிட்டு இவர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்களே வந்து விளக்கம் கொடுக்குறீங்க நீங்கள் கேள்வியே கேட்கல நீங்கள் அதாவது எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்பிடுவாங்களோ செஞ்சுருவாங்களோ இதே தவிர தான் வந்து நீங்கள் கரூர்லேயே செஞ்சுங்க நீங்கள் யாருமே எதுவுமே கேட்குறக்கு முன்னாடி நீங்களாவே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை பேச சொல்கிறீங்க செந்தில் பாலாஜி அவர் வாலண்டியராக வந்து ஸ்லைட் சொல்லாமல் போட்டு காமிக்கிறோம் நீங்கள் இதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம் நீங்கள் ஏன் இப்படி பயப்படுறீங்க இது வந்து என்ன சொல்கிறது சட்டசபையிலே வந்து ஒரு முரணாக தான் இருக்குது நீங்கள் அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சபாநாயகர் வந்து சபாநாயகர் வேலையை பார்க்குறத விட்டுட்டு டிஎம்கேக்கு என்ன சொல்கிறது முழு மூச்சாக வேலை பார்க்குறாரு நீ இதே சபாநாயகர் வந்து கருணாநிதி எந்தளவு கேவலமாக திட்டினாருங்கிறது வந்து மாஞ்சோலை தொழிலத்தோட தேயிலைத்தோட தொழிலர்கள் அந்த இறப்பு சம்பந்தமாக வந்து பயங்கரமாக பேசினாலும் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க திமுக காரணம் கூட வந்து என்ன சொல்கிறது அளவுக்கு அதிகமாக நீங்கள் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன ஸோ இது வந்து இது ஒரு முரண்பாடு தான் நீங்கள் வந்து கேள்விகள் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் பேசியிருக்கணும் நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் எப்படி விஜய் மேலே நீங்கள் குற்றம் சொல் நீங்கள் குற்றம் சொல்கிறதுக்கான இன்னும் ஃபைண்டிங்ஸ் எதுவுமே ப்ராப்பராக அதாவது நீங்கள் ஒரு ஒன் ஹவர் ஒரு நம்பர் கமிஷன் அமைச்சிங்க அதுக்கப்புறம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண ஹைகோர்ட் சொல்லிச்சு இப்போ அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் இந்த இந்த நேரத்தில் நீங்க மறுபடியும் ஒருத்தரை நீங்க குறை செல்ல வேண்டிய காரணம் என்ன இப்போ இவங்க இவர் இவர் கேட்ட மறுபடியும் எதிர்க்கட்சிகள் நிறைய கேள்விகள் கேட்டுக்காங்க நீங்க எப்படி வந்து உடற்புறாய் வந்து வித்தின் அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒன்றரை மணி நேரம் வச்சாலும் நீங்க நாற்பத்தோரு பேருக்கு நீங்க எப்படி பண்ணி இந்த கேள்விகளுக்கு நீங்க எப்படி பதில் சொல்றீங்க இது எல்லாத்தையும் கூட அரசியலில் என்ன சொல்றீங்க இந்த இடத்துல சாவு வீட்டில் கூட ஒரு அரசியல் பண்ணக்கூடிய மட்டமான ஒரு கேவலமான புத்திகள் வந்து உங்களுக்கு இவங்களுக்கு தான் இருக்கு வேறு யாருக்குமே இருக்காது ஏன்னா அந்த இடத்துல போய்ட்டு திமுக மருத்துவரணின்னு போடுறீங்களா உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சூடுசூரணையே கிடையாது நீங்க வந்து எப்படி சொல்றீங்க இதெல்லாம் அசிங்கமா இல்லையா அவங்களுக்கு ஏங்க உயிர் போய் சாக கிடக்குறாங்க அப்போ இது எல்லாமே இது இப்போ இப்போ நான் என்ன சொல்லணும் இதை வச்சுட்டு நீங்கள் அப்போ நீங்கள் முந்தின நாள் நைட்டு இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சுட்டிங்களா அப்படின்னா எங்கள் செத்த வீட்டுக்கு போகிறவங்க வந்து இதெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி இந்த கட்சிக்காரண்டை தான் போவாங்க யாரா போவாங்களா எனக்கு தெரிஞ்ச அப்படிலாம் யாரும் போகமாட்டாங்க கரூர் மாவட்டம் மருத்துவமனை செந்தில் பாலாஜி ரத்ததான கழகம் என்னெல்லாமோ பார்க்குறாங்க எல்லாமே ப்ரீபேண்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த இந்த எல்லாமே இப்போ நம்ம இப்போ பேசுகிறத கூட சிபிஎன் கோரி வச்சிருக்கிறதுனால அதில் எல்லாமே வரும் அப்போ இவரு விஜய் மேலே ஒரு குற்றம் சொல்கிற மாதிரி இப்போ நம்ம இதை மாதிரி கேள்வி கேட்டால் இதுக்கு இவங்ககிட்ட பதில் இருக்குதா பதிலே கிடையாது உங்ககிட்ட ஸோ நீங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு பார்க்குறீங்க ஆனால் தப்பிக்க முடியாது நீங்கள் முந்திரிக்கிட்டு நீங்கள் முந்திரிக்கிட்ட மாதிரி நீங்கள் முந்திரிக்கிட்டு நீங்கள் பேசுகிறதுனால வந்து நீங்கள் தப்பிச்சிடலாம் யாரையோ சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது அதனால தான் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க சிபிஐ அமைச்சர் காரணமும் அதுதான் மருத்துவத்துறை அமைச்சர் விளக்கம் கொடுக்குறாரு சார் அதாவது நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அகங்காபாத் விமான விபத்தில் ஏற்பட்ட போது உடனடியாக எப்படி வந்துட்டு நடந்துச்சு அது நாங்கள் நாங்க பண்ணியிருக்கோம் எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரமும் இருக்கு அப்படின்னு சொல்றாருல சார் அது நீங்க உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் உங்களுக்கு உடம்பு அது உங்களுக்கு நல்லா நீங்கள் பதில் நீங்க அவங்க எப்படி செஞ்சாங்க நீங்கள் அவங்க கிணத்துல வந்து நீங்க கிணத்துல வந்துருவீங்களா இதெல்லாம் வந்து தவறானது இப்போ உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்ன நீங்க எப்படி செஞ்சீங்கன்னா அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க ஒவ்வொரு தடவையும் நீங்க இன்னொருத்தர கையை காமிச்சு கைய காமிச்சு தப்பிக்க தானே பார்க்குறீங்க நாளைக்கு சொல்ற மாதிரியே வந்து நாளைக்கு அவங்க ஒரு ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் நீங்களும் கொடுப்பீங்களா அப்படி கிடையாது நீங்கள் உங்களோட உங்ககிட்ட கேட்ட கேள்வி என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லையா சரியில்லை சரியாக இருக்கா சரியாக இருக்கா அதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும் அதை விட்டுட்டு எங்கேயோ அங்கே நீங்கள் வந்து அமெரிக்காவை பாரு ரஷ்யாவை பாரு நீங்கள் வந்து அகமதாபாத்தை பாரு அதை தேவையில்லை இன்னைக்கு நீங்கள் நீங்கள் தான் அதுக்கு அதுக்கு இன்சார்ஜ் அதுக்கு நீங்கள் அந்த அந்த துறைக்கு நீங்கள் இன்சார்ஜ் அந்த உடற்குறையை எப்படி பண்ணுனாங்கன்னு அதுக்கு கேள்வி உங்கள்ட்ட பதில் இல்லைன்னா பதில் இல்லை தெரியலன்னு சொல்லிட்டு போங்க வேலையை விட்டுட்டு போங்க நீங்கள் ரிசன் பண்ணிட்டு போங்க அதை விட்டுட்டு நீங்கள் யாரோ ஒருத்தர் தப்பிக்கிறதுக்காக வந்து நீங்கள் இன்னொரு கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் பேசணுங்கிற அவசியம் கிடையாது அதுக்கு அதுக்குரிய விசாரணைகள் சரியான நடக்கதா இல்லையாங்கிறத வந்து அந்த அந்த கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்துக்கிடுவாங்க உங்கள்கிட்ட கேட்டகளில் பதில் இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லுங்கள் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க இதனால் உங்களோட கையாளாக தானே நீங்கள் ஜென்ரலாகவே இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடக்கிற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க பெரும்பாலும் பற்றி வலது கால ஆப்ரேஷன் சொல்லுங்க இடது கால் ஆப்ரேஷன் பண்ணுது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அதை நீங்க சரி பண்ற வழிகளை பார்க்கணும் நீங்க வந்து நேர்மையான ஒரு ஒரு ம ஒரு மினிஸ்டர் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வாலண்டியராக வந்து நீங்கள் இப்படி நடந்தது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளைன் பண்ண இப்போ நம்மக்கிட்ட அவங்க கேட்டால் பதில் சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியல ஆனால் நீங்கள் சிபிஐ என்கொயரி வரும்போது இங்கே பதில் ஆகணும் நாற்பத்தி ஒரு பேரோட உடற்குறாயை நீங்கள் எப்படி வந்து ஓவர் நைட்டில் நீங்கள் பண்ணி நீங்கள் சேலத்துலேருந்து வந்தாங்க இந்த கதையெல்லாம் நீங்கள் வந்து சாதாரண மக்கள்கிட்ட சொல்லலாம் நீங்கள் வந்து அடுத்த என்கொயரி கமிஷனில் நீங்கள் இதெல்லாம் சொல்ல முடியாது அது வந்து நம்புற மாதிரியே இல்லை ஏன்னா அவங்களுக்கு அடுத்த அந்த உச்சநீதிமன்றத்தில் அவங்களுக்கு அந்த டவுட் அந்த டவுட் அதான் அது ரெண்டு அந்த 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 பெட் அந்த உடற்குறாய்வு பண்ணுறதுக்கான எத்தனை ஃபெசிலிட்டிஸ் இருக்குதானே கிடையாது இன்னொன்று உங்கள் சேலத்தில் மருத்துவர்கள் வந்தாங்க அத்தனை பேருமே ஃபோரன்சிக் எக்ஸ்பெர்ட் ஏன்னா அவ்வளோ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் ஒரே இடத்துல இருப்பாங்களா இது மாதிரி பல கேள்விகள் நமக்கு இல்லைங்க ஜென்ரலாக மக்களுக்கே இருக்குது ஸோ உங்களுக்கு கேள்வி உங்களுக்கிட்ட பதில் இல்லை அதனால் நீங்கள் தப்பிக்கிறதுக்கு பார்க்குறீங்கிறத என்னோடய என்ன முதலமைச்சர் நேரடியாக வந்து சொல்கிறார் சார் தன்னோட துறையில் வந்து எந்த ஒரு நிர்வாக குறைபாடுமே கிடையாது விஜய் அவர்கள் கா தாமதமாக வந்தால்தான் அந்த உயிரிழப்பை ஏற்படுத்தி விஜய் அவர்கள் தாமதமாக வந்தாங்கன்னா த்ரீ இந்த த்ரீ டூ டென் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் பர்மிஷன் அந்த பர்மிஷன் நீங்கள் கேன்சல் பண்ண வேண்டியன்னா நீங்கள் த்ரீ டூ டென் சார் நீங்கள் த்ரீ டூ டென் ஓ கிளாக் வரைக்கும் கொடுக்க முடியாது ஆனால் த்ரீ டூ ஃபைவ் ஓ கிளாக் தான் டைம் நீங்கள் அது உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது அதை ஏன் செய்யலை நீங்க தானேங்க த்ரீ டூ டென் ஓ க்ளாக்ங்கிறது நீங்கள் கொடுத்தீங்களா இல்லையா நீங்கள் கொடுத்தது ஏங்க அதாவது நீங்கள் ஒரு இவரு ஒரு அரசியல் தலைவர் தான் ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறீங்க நீங்கள் மீட்டிங் போகிறீங்க மீட்டிங் நீங்கள் அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு நீங்கள் போயிடுறீங்களா எந்த தலைவர்களும் அப்படி போகிறதே கிடையாது ஏன்னா அதாவது நீங்கள் லேட்டாக வருவீங்கங்கிறதுக்காகவே வந்து தீபுரியாருமும் இதை மாதிரி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதாவது ஆபாசமாக பேசக்கூடியவங்களை இதுக்காகன்னா அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறக்காக வச்சிருக்கிறாங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் உங்கள் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தோம்னா காற்று போகிற மாதிரிதான் இருக்கும் ஸோ நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருந்துக்கிட்டு நீங்கள் அவங்க பேசக்கூடாது இப்போ நீங்கள் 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 உங்கள் அதாவது உங்கள் ஹோம் மினிஸ்டர் உங்கள் கையில் இருக்குது உழவுத்துறை உங்கள் கையில் இருக்குது சார் இது வந்து த்ரீ டு ஃபைவ் ஓ க்ளாக் நீங்கள் ரெண்டு நேரம் பர்மிஷன் கொடுக்கலாம் சார் அதுக்கு மேலே வந்து அவங்க வெயிட் பண்ணோம்னா மக்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரணும் உங்களுக்கு அறிவு இல்லையா அதாவது புருளில் கட்சி கட்சிகள் உங்களுக்கு அறிவு உங்க கவர்மெண்ட் இல்லை உங்கள்கிட்ட இருக்க அறிவு இல்லை அவங்க சொல்ல வேண்டியது அப்படின்னா சார் ரெண்டு மணி முன்னாடி நம்ம வெயிட் பண்ண வச்சோம்னா இவ்வளோ பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு உங்கள்கிட்ட படித்த அதிகாரிகள் தானே இருக்கிறாங்க அவங்க பதில் சொல்லியிருக்கணும்ல அதெல்லாம் சொல்ற உங்களோட வந்து அட்மினிஸ்டேட்டர் ஸ்கில்லே கிடையாது நம்ம பொம்மை முதல்ல சொல்கிற காரணம் அதுதான் அங்கே அந்த கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு படித்த அதிகாரி கிடையாதா யாருக்குமே ஒரு புத்தி இல்லையா நீங்கள் அப்போ த்ரீ டு டென்னாக கேன்சல் பண்ணிட்டு சார் த்ரீ டு சிக்ஸ் சார் த்ரீ ஹவர்ஸ் வந்து ஒரு கூட்டத்தை வந்து ஹேண்டில் பண்ணலாம் சார் அதுக்கு மேலே ஹேண்டில் பண்ணோம்னா ஏதாவது ஒன்று நடந்துருங்கிறது ஒருத்தர் தெரியாது எல்லாருக்குமே தெரியும் நான் அதனால தான் சொல்கிறது மேன் டிசாஸ்டர் அந்த மேன் யார் இப்போ நம்மளுடைய அது அதை கண்டுபிடிக்க வேண்டியதாக வந்து அந்த உச்ச நீதிமன்றம் அமைச்ச குழு கட்டாயம் வந்து அது கண்டுபிடிக்கப்படும் சார் சட்டப்பேரவை கூட்டத்தில் வந்துட்டு மழை கால கூட்டத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு நாளாக இது எப்படி பார்க்குறீங்க சார் அதாவது இவங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இவங்க எங்கள் அள்ளி அள்ளி கொடுத்த வாக்குறுதியில் ஒரு இன்னொரு முக்கியமான வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு வருஷத்துக்கு நூறு நூறு தடவை நூறு நாட்கள் சட்டத்தை சட்டசபை கூட்டத்தொடர் நடத்த முடியாங்க நீங்கள் நாலு வருஷத்துக்கு மொத்தமாக சேர்த்து நூறு நாள் வந்திருக்கான்னு பாருங்க நீங்கள் எவ்வளோ போய் தான் சொல்லுவீங்க அதாவது அந்த அதிகார பவர் அதிகாரம் அந்த அதிகாரம் தனக்கு வேணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் எந்த இல்லைக்கும் போவீங்க அதில் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டது இப்போ நீங்கள் நாலு நாளைக்கு நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணிடுவீங்க ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சது கடைசி கொடுத்த விடா இருக்குமா கடுத்து ஒன்று இருக்குமான்னு தெரியல ஏன் இதில் ஒரு பத்து நாள் வச்சு நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க நூறு நாள் ஒரு வருஷத்தை வைக்க சொல்கிறீங்க நூறில் நூறு நாளுக்கு நாலு நாளைக்கு எங்கெங்கே இருக்குது டிஃப்ரென்ஸு இந்த வருஷத்தில் நீங்கள் எத்தனை நாள் வச்சுருக்கீங்க உங்களுக்கு பயம் கூட பத்து நாள் வச்சுட்டோம்னா கேள்வி கேட்டால் ஏ ஏற்கனவே நாலு நாள் ஒரு நாள் போயிடுச்சு உங்களால் வந்து கேள்வி கேட்டால் அவங்களுக்கு பதில் பதில் உங்கள்கிட்ட எதுவுமே ஏன்னா உங்கள்கிட்ட யார்கிட்டயுமே பதில் கிடையாது இந்த பயம் எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலாம் அல்ல இந்த வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை அது வந்து மக்களுக்கு வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இவங்க பயப்படுறீங்க நீங்கள் தைரியமாக பத்து நாள் வைக்க வேண்டிய இடம் உங்கள் உங்கள் தப்பு இல்லை இல்லை நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்கள் கவர்மெண்ட் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுது நீங்கள் சொல்கிறீங்க அப்போ பத்து நாள் வைங்க எல்லா விஷயத்தையும் மட்டும் பேசுங்க ஏன்னா கூட ரெண்டு நாள் வச்சால் நம்மளை வந்து நிறைய கேள்வி கேட்டுருவாங்க நம்மளோட குட்டு வெளிப்பட்டுருங்கிற ஒரு பயத்தில் வெறும் நாலு நாள் ஸ்கெடியூல் பண்ணிக்கிறீங்க இத்தனைக்கும் ஒட்டுமொத்த மீடியாவும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது ஓகேங்களா ஸோ உங்கள் ஒட்டுமொத்த கூட்டணியும் நீங்கள் வந்து கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படி இருக்குது உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க நீங்கள் ஏன் பயப்பட வேண்டிய அவசியமே என்ன நீங்கள் அவசியமே கிடையாது ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிஞ்சுன்னா எந்த வாக்குறுதியும் நீங்கள் நிறைய கிடையாது அதில் இந்த வாக்குறுதியும் ஒரு முக்கியமான வாக்குறுதி எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக அமளில் ஈடுபடுறாங்க அதனால தான் உங்கள் முறையாக நடத்த முடியல அப்படின்னு தான் நினைச்சு சரி எதிர்கட்சிகள் அமளில் நீங்கள் இருக்கும்போது என்ன பண்ணீங்க நீங்கள் எந்த எந்த ஒரு இதையாவது நீங்கள் எந்த ஒரு கூட்டத்தொடையாக நீங்கள் ஒழுங்காக நடத்த விட்டுருக்குறீங்களா நீங்கள் வந்து வருவீங்க கையெழுத்து போடுவீங்க வெளிநடப்பு செய்வீங்க இதைத்தான் நீங்கள் செஞ்சீங்க இப்போ கேள்வி கேட்கறாங்க உங்களுக்கு பதில் இல்லை இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கிறோம் நீங்கள் நீ எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் என்னென்ன சட்டையை கழிச்சிக்கிட்டு ரோட்டில் போய் நீங்கள் இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் ஐம்பது வருஷம் அரசியல் அனுபவம் உள்ளவர் வந்து சட்டை கிழிச்சிட்டு ஓட்டப்படின்னா அது எவ்வளவு அது அசிங்கமாக தெரியல மக்களுக்கு உங்களை அரசியல் வந்து யாரை ஏற்றுக்கொள்வாங்களா நீங்கள் அதெல்லாம் மீறி பொய் பித்தலாட்டம் பண்ணி அவர் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி பொறி நீங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டீங்க அந்த இந்த பணத்தை இரட்டி பார்ப்பாங்கன்னு நிறைய பார்த்துருப்பீங்க அங்கங்க ஆடு பார்த்தீங்க இப்ப கூட ரீசெண்டா கூட ஈரடியும் அவங்களே என்ன பண்ணா ஆசையை தூண்டுறது அதாவது அந்த சதுரங்க வேட்டை படத்துல வந்து நீங்கள் உங்களோட ஆசை எப்படியாவது தூண்டியது உங்களுக்கு நான் அதை கொடுத்துட்றேன் இதை கொடுத்துட்றேன் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை எத்தனை கொடுத்துருக்குறாங்க கொடுத்து என்ன பண்ணியும் ஒன்று கூட உங்களால் நிறைவேற்ற முடியலையே அதில் ஒரு முக்கியமானது இந்த கூட்டத்தொடர் நீங்கள் நாலு வருஷத்தையும் நான் மறுபடியும் சொல்கிறேன் நாலு வருஷத்துல நீங்கள் கூட்டி கவுண்ட் பண்ணி பார்த்தா கூட அந்த நூறு நாள் வராது ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி ஒரு வருஷத்துக்கு நூறு நாள் இது இது ஒரு பொய் சிபிஐ உத்தரவு கூட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இடைக்கால உத்தரவு அப்படின்ற போல திமுக ஒரு கருத்து முன்வைக்கிறார் திமுகவுக்கு என்னென்னா நம்ம அதாவது சொல்லி எப்படினாலும் பேசி சமாளிச்சிடலாம் மக்களை மக்களுக்கு வந்து அதாவது அதான் பெரும்பாலும் நிறைய இடங்கள் நான் சொல்ல வருது மக்களுக்கும் வந்து அரசியல் அறிவு அப்படிங்கிறது வந்து கம்பல்சரியே வேணும் அதாவது எல்லாராலையும் வந்து பாலிடிக்ஸ்ல அவ்வளோதான் அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா முடியாது ஆனால் அந்த அரசியல் அறிவுங்கிறது வேணும் ஏன்னா அது இல்லைங்கிறதுனால இவங்கள ஈஸியாக ஏமாத்துறாங்க அந்த ஜட்மெண்ட்டில் அது என்ன க்ளியராக சொல்லியிருக்காங்க இடைக்கால உத்தரவு எதுக்காகன்னா இவங்க டைம் கேட்கறாங்க வீடு விட்டு சப்மிட் மோர் டாக்குமெண்ட் அந்த ச டாக்குமெண்ட்டாக சப்மிட் பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட் தேர் அலவிங் ஃபார் சம் டைம் இந்த கண்டென்ட்டை அதான் சொல்கிறேன் நீங்கள் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா தலையையும் விட்டுருவாங்க வாழையும் விட்டுருவாங்க இவங்களுக்கு எது தேவையோ அந்த ஒரு வார்த்தைகளை மட்டும்தான் கட் பண்ணிக்கிடுங்க அதாவது இடைக்கால உத்தரவு எதுக்கு இடைக்கால உத்தரவு அதை நீ தெளிவாக சொல்லு நீ படிச்சிருக்கிற இல்லை நீங்கள் வந்து நல்லா படித்தவங்க தான் நீங்கள் எம்பியாக இருக்கிறீங்க தமிழ் தெரியும் இங்கிலீஷ் தெரியும் உங்களுக்கு எழுத படிக்க தெரியாத அந்த வார்த்தை மட்டும் எடுத்து போனேன் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுற அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடைக்கால உத்தரவு இடைக்கால உத்தரவு கூட இதை மட்டுமே இவங்க வந்து ஹைலைட் பண்ணுவாங்க எதுக்கு இடைக்கால உத்தரவுன்னு நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் நீங்கள் நீங்கள் பர்மிஷன் கேட்குறீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறக்கு அதுக்காகத்தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அதை என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் இப்போ சப்மிட் பண்ணுற டாக்குமெண்ட்டை பொறுத்து அந்த ஜட்மெண்ட் இதுமே இட் இதுமே வேரி அதில் வேறு எதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணுன்னா கொண்டு வரலாம் அவ்வளோதான் அதை வந்து அரசியல் அறிவு அரசியல் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இப்போ நீங்கள் சாதாரண மக்களுக்கு இது புரியாது அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தலையின் புரியாமல் வாழும் புரியாமல் இவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்து அதை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறது இப்போ மறுபடியும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வரத்த போது ஏன்னா இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் கிளியராக இவங்க சொல்கிறபடி அது இடைக்கால உத்தரவு அப்படின்னா அவங்க எங்கே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க அவங்க டீம் ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே அதில் எந்த சேஞ்சஸும் வராதுங்கிறது நன்றாக படித்தவர்களுக்கு தெரியும் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது சாதாரண மக்களுக்கும் இது தெரியணும் தான் நம்மளோட எண்ணம் அதில் பல சம்பவங்கள் வந்து தமிழகத்தில் நடந்ததுக்கு சிபிஐ மாத்திரும் அதெல்லாம் விடை கிடைக்காம இருக்கு இந்த சம்பவத்துக்கு என்ன விடை கிடைக்கும் எதிர்பார்க்குறீங்க இல்லை இதுல என்ன காரணம்னா நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் முழுக்க முழுக்க நம்மளால நம்பவே முடியாது ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலேயே நான் சொல்லிட்டேன் ஒரு ஏடிஜிபி அமுதா ஏஸ் அந்த அவங்க எல்லாம் வந்து இருக்கையே ஹையர் அபிஷியல் ஸ்பேசர் அவங்க வந்து டிஃபன் பண்ணுறாங்க எதுவுமே நடக்கல என்ன அப்போ அதுக்கு கீழே உள்ள அதிகாரிகள் விசாரிச்சா நடக்காது அப்போ இந்த இடத்துல நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த ஒரு என்கொயரி நடந்ததுன்னா எதுவுமே நடக்காது அட்லீஸ்ட் இது அவுட் ஆஃப் தமிழ்நாடு நீங்கள் உச்சநீதிமன்றத்தோட ஒரு முன்னாள் நீதிபதி அவரோட தலைமையில் நடக்கும்போது இங்கே நடக்க இங்க வந்து சீரோ பர்சன்டேஜ் அங்கே வந்து அந்த சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்குங்கிறது நான் வந்து நூறு சதவீதம் நடந்துருங்களான்னு அந்த இதுக்கு நான் வரல இங்கே நடந்தாலும் இந்த ஜீரோ பர்சன்டேஜ் ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது அதோட சக்ஸஸ் ரேட்டுங்கிறது வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய என்ன முதல விஜய் தரப்பு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குழு அமைச்சு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சந்திக்கிறதுக்கு இடம் கிடைக்கிறதில்ல அப்படின்ற ஒருலாம் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு விஜய் அடுத்த கட்டமாக அரசியல் என்ன செய்ய இருக்கிற அதாவது இவங்களுக்கு என்னென்ன ஒரு கட்சி நல்லா வளர்ந்து வரதுனாலும் எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு போகும்போது இவங்களுக்கு என்னென்ன ட்ரபுள் கொடுத்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் அதெல்லாம் மீறி தான் வந்து அவர் வந்தார் ஏன்னா அவ்வளோ மக்கள் எழுச்சி அவருக்கு இருந்தது இப்போ அதுக்காக நம்ம எம்ஜிஆர் கேட்கிறோம் நீங்கள் கம்பேர் பண்ணீங்களான்னு கேட்காதீங்க அது வேற நான் என்ன சொல்லுன்னா அந்த கட்சி கட்சியை விட்டு ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் கட்சி இவங்களுக்கு எதிராக ஒருத்தவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க களமாட தயாராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை கெடுக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் இவங்க செய்வாங்க அதையே தான் விஜய் அவர்களுக்கு அவங்க செய்கிறாங்க ஸோ இதெல்லாம் தாண்டி தான் அவர் வரணும் நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் மக்களை சந்திப்போம் டைம் பாஸ்க்கு அதை அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் மறந்துடுவார் இனிமேல் ஏன்னா இதுவரைக்கும் அவர் பண்ணின பாலிடிக்ஸுக்கும் அந்த கரூர் ட்ரா ட்ராஜடிக்கு அப்புறம் வந்து அவருக்கே தெரியும் பாலிட்டிக்ஸுங்கிறது வந்து சாதாரண விஷயங்கள்ங்கிறது அவர் கட்டாயம் உணர்ந்திருப்பார் நம்ம வந்து ஷூட்டிங் முடிச்சிட்டு வந்துட்டு போகலாம் என்னைக்கே அவரும் அதுக்கு வந்து அவர் இப்போ ஒரு மனதளவுலேயே வந்து தயாராக இருப்பார் ஆனால் இது வந்து இந்த பாலிடிக்ஸ் செட் ஆகாது அப்போ நம்ம இவங்ககிட்ட பாலிட்டிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் தாண்டி வரணும் ஏன்னா இவங்க அந்த ட்ரபுள் கொடுக்க கொடுக்கத்தான் செய்வாங்க ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்த ட்ரபிளை விட இவங்களுக்கு வந்து எங்கே இவங்களுக்கு வந்து மக்கள் கூட்டம் அதிகமாகுது எங்கே போனாலும் சொல்கிற விட அதிகமாக வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணணும் அதை வந்து இதை கெடுக்கணுங்கிறக்காக செந்தில் பாலாஜி மூலம் செய்யப்பட்ட வேலைகள் தான் இதுங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு ஆனால் இதெல்லாம் தாண்டி வந்து தான் அவர் ஒரு மனதளவிலையும் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்குறாங்க இந்த இடத்துல நம்ம அரசியல் பேசுறதுக்கு விரும்பல ஏன்னா அவர் அது சரியாக இருக்காது ஆனால் அந்த அரசியல் அவர் அரசியல் என்னங்கிறத அவர் புரிஞ்சிருப்பார் இந்த நேரத்தில் வந்து அரசியல் என்ன யார் உண்மையானவங்க யார் வந்து நம்ம உறுதுணையாக இருப்பாங்க ஒரு கஷ்ட காலத்தில் இதுலேருந்து எப்படி வெளியே வரணுங்கிறது அவரும் கற்றுக்கணும் இனிமேல் அது என்றைக்குமே நடக்கக்கூடாது இந்த இந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணணும்னா நீங்கள் அதை விட நீங்கள் ஒருபடி மேலே வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியும் ஏன்னா இவங்க வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டி ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து இவங்க எல்லா கட்சிகளையும் பார்த்துருக்காங்க எல்லா அடக்குமுறைகளையும் பார்த்துருக்காங்க அதனால் வந்து வெல் எஸ்டாப்ளிஷ் பார்ட்டி அப்போ அவங்களால என்னென்ன வழிகளை கெடுதல் பண்ண முடியுமோ அத்தனையும் அவங்க செய்யத்தான் செய்வாங்க அரசு அனைத்து விஷயங்களையும் அரசியல் வந்து அவங்க பண்ணத்தான் செய்வாங்க அது வந்து ஒரு நாளும் வந்து அவங்க உடம்பெல்லாம் மாட்டாங்க ஏன்னா ஆழ்துளை குண ஆழ்துளை கிணற்றில் குழந்தை குழந்தையே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பத்து நாளைக்கு போட்டு அரசியல் பண்ணினவங்க இவங்க சட்டையை கிழிச்சுட்டு தானே தனக்கு தானே சட்டை கிழிச்சிட்டு கிழிச்சிட்டு போனாங்க இதெல்லாம் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணி ஒரு பேட் நேம் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணி இப்போ பயோடேம் யாருக்குன்னு பார்த்திங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு தான் அவங்களால எங்கேயுமே தப்பிக்க முடியாது எந்த இடத்துலையுமே தப்பிக்க முடியாது ஏன்னா அது ஒன்று கூடிய சீக்கிரத்தில் அது வெளியில் ஏன்னா சாதாரண மக்களை அதை கேள்வி கேட்க ஆரம்பிக்கும்போது அவங்களுக்கு பில் இன்னொரு பதில் கிடையாது மா எங்கள் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்ட கேள்விக்கு நீங்கள் எங்கேயோ அமதா பார்த்த பற்றி நீங்கள் பேசணுங்கிற அவசியமே கிடையாது ஸோ அதனால் அது அவரும் வந்து மனதளவில் புரிஞ்சு அடுத்த லெவலுக்கு வரணும் ஏன்னா இன்னொரு அரசியலுக்கு யாராக வராங்க அப்படின்னா இவரும் வரக்கூடாது அவரும் வரக்கூடாது நாங்கள் மட்டுமே ஆட்சி செய்யணுங்கிற புத்தியில் அந்த புத்தி தான் டிஎம் இருக்குது காலங்காலமாக ஏன்னா நான் என் பையன் என் பையனுக்கு அப்புறம் அவன் பையன் இந்த இன்னும் இருக்குது வேறு யாரும் புதுசாக வந்துடக்கூடாது ஸோ அதை கெடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னா அதெல்லாம் தாண்டி அவர் வரணுங்கிறதா நம்மளுடைய இது ஸோ சிபிஐ உத்தரவு உடனே பாத்தீங்கன்னா தாவியக்கா வந்துட்டு பாஜக உடனே அடிப்படைந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லிப்பார் கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்களா சார் எப்படி சார் பார்க்குறது சிபிஐ உத்தரவு வந்துடுச்சு சி அதான் சொல்ல நீங்கள் வந்து இந்த உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வந்து நீங்கள் எந்த க க பொலிட்டிக்கல் பார்ட்டிகளை கொண்டு ஏன்னா இப்போது நீங்கள் ஒரு இவங்க டிஎம்கே வந்து இவங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்து செந்தில்குமார் அவர் கொடுத்தோன்னே அந்த சன் நியூஸ் அவங்களோட நியூஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க நீங்கள் நேற்று நீங்கள் போட வேண்டி தானே அந்த தைரியம் உங்களுக்கு எங்கே போச்சு உங்களுக்கு சாதகமாக வந்தால் அதை வந்து நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க உங்களுக்கு சாதகமாக வரலன்னா அதுக்கு என்னென்ன கண்ணு காது மூக்கு வச்சு எல்லா கதையும் கட்டி நீங்கள் கலந்து பேசுகிறீங்க சரி நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கொள்கை எதை கேட்கலாம் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நீங்கள் நீங்க வந்து நீங்க திமுக கூட சேர்ந்த அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அரசியலில் எது வேணால் நடக்கலாம் நாளைக்கு காலம் என்ன நடக்குன்னு யாருமே சொல்ல முடியாது அப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு காலத்தில் கொத்தன்மையாக இருந்தீங்களா பிஜேபிக்கு அப்போ நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல நீ கொத்தமையாக இருந்தது உண்மை அப்படின்னா நான் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் நீ கொடுமையாக தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்து நாலு வரைக்கும் நீங்கள் வந்து மினிஸ்ட்ரியில் இருந்துருக்கிறீங்க அன்றைக்கி வந்து கருணாநிதி அவர்கள் வந்து பிஜேபி பற்றி எவ்வளவோ பேசியிருக்காரு அதாவது என்ன சொல்கிறேன் நாங்கள் தவறாக புரிந்து கொண்டு அந்த ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து ஒரு நல்ல அமைப்பு மக்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு நாங்கள் சொல்லலைங்க உங்கள் உங்கள் தலைவர் தான் சொல்லியிருக்கிறாங்க இப்போ நீங்கள் நீங்கள் அன்னைக்கு கொத்தன்மையாக இருந்தது உண்மை அப்படின்னா அந்த அப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம இதை சொல்லலாம் ஆ அதான் நீ நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் பாருங்கள் அதெல்லாம் பார்க்குற கிடையாது உடனே இவங்க கொள்கை எதிரியா இவங்க சேர்ந்துட்டாங்களா சேர்ந்தாங்களா சேரல உனக்கு என்ன பயம்னா நீ தோத்துருவேன் தோக்கத்தான் போகிறேன் அந்த பயத்துலேருந்து பயத்துலேருந்து வர வார்த்தைகள் தான் அது ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு சிபிஐனாலும் பயந்தான் சென்ட்ரல் ஏஜென்சிஸ் யார் வந்தாலும் பயம் இப்போ இவங்களுக்கு என்னென்னா எந்த இப்போ எல்லா திருமண பக்கமெல்லாம் பயம் யாரோ ஏன்னா நம்மளை விட்டு யாரும் கூட்டணி விட்டு யாரும் வெளியே போயிருவாங்களோ நமக்கு எதாவது எதிராக வந்துருவாங்களோ மறுபடியும் டெபாசிட் கூட வாங்காது இவங்களை வந்து என்ன சொல்கிறது தொண்ணூற்றி ஒன்றில் வந்து திமுக ஒரு ஒரு ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சாங்க அது அந்த ரெண்டு சீட்டு கூட இந்த இடம் கிடைக்குமா அப்படிங்கறது வந்து கேள்விக்குறிதான் அப்கமிங் எலெக்ஷனில் நேற்று உச்ச நீன்றத்தில் நூறு வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து சார் அமலாக்கத்துறை டாஸ்மாக் டாஸ்மாக் போயிட்டு எப்படி சோதனை நடத்துனீங்க அப்படின்ற மாதிரி நீதிபதி கேள்வி எல்லாம் ஏற்படுத்தாங்க இதை வந்து வெற்றிகரமாக கொண்டாடி அதான் சொல்ல வந்து அதாவது இவங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்தது அப்படின்னா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க இவங்களுக்கு எதிராக வந்தது இவங்க எங்கேயுமே காமிக்க மாட்டாங்க நான் அதனால தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்ற வந்து உச்சநீதிமன்றம் இந்த கட்சிக்கு சார்ந்தது இப்ப நீங்க இவங்க சிபி நீங்க முதல்ல வந்தோன்னே கேட்டிங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவாக கொடுத்துக்கிறீங்கன்னு திமுக ஆதரவாக கொடுத்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியுமா அப்படி நம்ம வந்து பேசவே கூடாது அப்படிங்கிற அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம் அந்த சிந்தனை யாருக்குமே வரக்கூடாது அது வந்து ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சி அவங்க வந்து தனிப்பட்ட அது ஒரு தனிப்பட்ட அதிகாரம் கொண்டது அப்போ அவங்க அவங்க முன்னாடி இருக்கிற எவிடன்சஸோ என்ன பிரச்சனைகளை அதை அந்த டாக்குமெண்ட்ஸ் வச்சு தான் அவங்க பேசுகிறாங்க அவங்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டேரக்டரேட் மேலே ஒரு அதிருப்தி நீங்கள் வந்து இதை மாதிரி உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து அந்த சுயாட்சிங்கிறது பாதிக்கப்படுமா இப்போ அவங்க கேள்விகள் தான் வச்சுருக்காங்க இன்னும் ஜட்மெண்ட் ஃபுல் ஜட்மெண்ட்டில் இப்போ டெம்பரவரியாக தடையில் தான் இருக்குது இன்னும் வந்து அவங்களுக்கு இன்னும் ஃபுல் ஜட்மெண்ட் இனிமேல் தான் நம்ம வரும் ஸோ அது வரும்போது நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் வந்து உச்சநீதிமன்றம் உடனடியாக வந்து திமுக சாதமாக கொடுத்துட்டு இருந்தால் நாங்கள் சொல்ல போகிறதுலாம் கிடையாது முதல்ல நீங்கள் வந்து ஹைகோர்ட்டையும் சுப்ரீம் கோர்ட்டை நீங்கள் மதிக்கணும் உங்களுக்கு நமக்கு சாதகமாக வரும்போது மட்டும் மதிக்கிற அந்த எண்ணத்துலேருந்து இவங்க வெளியே வரணும் இந்த தவறான ப தகவல்களை பரப்புறது இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடச்சிருச்சு அப்படின்னா ரெண்டு நிமிஷத்து கூட அவங்களுடைய அவங்ககிட்ட மீடியாங்கிறது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் ஏன்னா நீங்கள் மற்ற மற்ற பார்ட்டிகளில் இருக்கிற விட அவங்களோட மீடியா ஸ்ட்ராங்காக இருக்கும் அதை வந்து அந்த பொய்யை பரப்புறதுக்கு வந்து அவங்க ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க ஸோ அதனால் போய் ஈஸியாக போய் சேர்ந்துருது அப்போ அந்த மக்களுக்கு சாதாரண மக்களுக்கு வந்து உண்மை எது பொய்யதுங்கிறது தெரிய மாட்டேங்குது ஸோ அதை வந்து கற்றுக்கணும் அதாவது ஒரு அரசியலையும் சாதாரண மக்களும் கற்றுக்கணும் இது வந்து அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறோம் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அது வந்து ஃபுல் ஜட்மெண்ட் வரல இன்னும் ஒரு இடைக்கால தடையில் நீடிக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க அது மறுபடியும் வரும் ஏன்னா என்போர்ஸ்மெண்ட் டேரக்டராக அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க சார் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பணம் வந்து விளையாடி இருக்குது இது எப்படி நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணும் இவங்க நம்ம அதாவது என்போர்ஸ்மெண்ட் டேரக்டரேட் சைட்லேருந்து அவங்களோட எல்லா நீங்க ஏன் போறீங்கன்னா அவங்க காரணத்தை அடுக்கிறாங்க இவ்வளோ அதாவது வெளிநாட்டு மதுபானங்கள் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது அனுமதி இல்லாத மதுபானங்களை நீங்கள் விற்கிறீங்க எல்லா இடத்துலையுமே ஊழல் வந்து ப ஆடி இருக்குது அப்போ இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எங்களுக்கு நடக்கும்போது நாங்கள் எப்படி நாங்கள் பார்த்து சும்மா இருக்க முடியுங்கிறது இவங்களோட கேள்வி அப்போ அந்த கேள்வி கெடுதீங்க எங்கேயா சொல்லிருக்காங்களா சொல்ல மாட்டாங்க ஸோ அவங்களுக்கு அதான் சொல்கிறேன்ல இவங்க வந்து எந்த இடத்துலையுமே தலையை விட்டுருவாங்க வாழை விட்டுருவாங்க அவங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை மட்டும் எடுத்து அதை மட்டும் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிட்டே இருப்பேன் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது பொய் அப்படின்னு இப்போ வில்சன் அவருக்கு தெரியாத அது அதாவது ஒரு படித்த படித்த ஒரு வக்கீல் தானே எங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடுறீங்கன்னா நீங்கள் அவ்வளோ ஒன்றுமே தெரியாமலே அங்கே போய் நிற்க முடியாது அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு தெரிஞ்சே தான் நீங்கள் வந்து அந்த ஃபால்ஸ் இந்த பொய்யான செய்திகளை பரப்புறீங்க அதுக்கு உண்டான பலவை நீங்கள் அனுபவிப்பீங்க அதிமுக தாக்கா ஒரு கூட்டணி அமைச்சது அப்படினா மக்கள் வந்து பாடம் கற்பிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி முதல்வர் பேசல அதாவது நீங்கள் ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக ஒரு பார்ட்டி இருக்குது இட்டு தமிழக வெற்றிக் கழகம் இது இந்த இன்சிடென்க்கு முன்னாடி எனக்கு எப்படின்னு தெரியல ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான பார்ட்டிங்கிற மாதிரி தான் தோணுது ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் சொல்லும்போது எனக்கு பெரிய ஒரு சின்ன என்ன சொல்கிறது விசான் சின்ன பசங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருந்தாலும் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த சின்ன பசங்களாக இருந்தாலுமே நம்ம கட்சிக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்களேங்கிறது இன்னும் சாதாரணமாக எல்லாருக்கும் வரத்தான் செய்யும் அப்போ இது என்ன ஆகிறது யாருக்கு எதிராக திரும்பினா ரூலிங் பார்ட்டிக்கு ஆப்போசிட்டாக தான் திரும்பும் அப்போ ஏற்கனவே ஒரு ஏடிபிக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி கூட்டணி வருமா வராதாங்கிற நமக்கு தெரியாது அது ரெண்டு பெரும் தலைவர்கள் அவங்க தான் முடிவு பண்ணக்கூடியது அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்த ஆப்போனன்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக எதிர்கட்சிகள் அனைத்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்துருச்சு அப்படின்னா டிஎம்கேயில் ஜெயிக்க முடியாது கட்டாயம் வந்து அவங்களுக்கு அது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் அதனால தான் அவங்க வந்து எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து எப்படியாவது சேர விடக்கூடாது அதாவது ஏற்கனவே அவங்ககிட்ட இருக்கிற கூட்டணி வெளியே போயிடக்கூடாது புதுசாக எவனும் ஆப்போசிட்டை வந்து சேர்ந்துடக்கூடாது சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓட்டு பிரியாது ஓட்டு பிரியலை அப்படிங்கிறப்ப வந்து இவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தோல்விங்கிறது உறுதியாயிரும் ஸோ மறுபடியும் எதிர்க்கட்சியில் கடைசி வரைக்கும் உட்கார வேண்டியது அந்த பயம் இவங்களுக்கு இப்போவே வந்துருச்சு கரூர் சம்பவம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்த அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு பேர் வந்து அடிபட்டு வந்துட்டு இருக்கு செந்தில் பாலாஜி அப்படின்றது இது உங்களுக்கு என்ன சார் கட்டாயம் சொல்றேன் எங்களுக்கு நானும் ஆரம்பத்தில் பல இடங்களை சொல்லிக்கிறேன் செந்தில் பாலாஜி மேல ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கு ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடந்து அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துல அந்த இடத்துக்கு வரீங்க அது எப்படி சத்தியம் அப்படின்னு அது சாத்தியமே கிடையாது உங்களுக்கு எல்லாமே ப்ரீ பிளான்டுங்க அதாவது இங்கே வருவாங்க வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒரு அசம்பவத்தை ஏற்படுத்தணும் அதாவது அதுக்காக நாற்பத்தி ஒரு பேரை கொள்ளணுங்கிறத நான் சொல்ல மாட்டேன் இவங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கணும் அது வந்து இவ்வளோ தூரம் போகும்னா அவங்க எதிர்பார்த்தா தெரியாது ஆனால் அது நடக்கணும் அதில் அவங்க தெளிவாக இருந்தாங்கன்னா அதற்கு உண்டான வேலைகளை அவங்க எல்லாமே பார்த்து வச்சிருந்தாங்க இப்போ நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அவர் பக்கத்தில் தான் இருந்தாலும் சொல்கிறாங்கப்பா எங்க நீங்கள் மற்ற நாளில் ஒரு இடத்துக்கு ரீச் பண்ணுறதுக்கும் அந்த நடந்த நடந்தவரைக்கு ரீச் பண்ணுறதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் நீங்கள் ஏர்லி மார்னிங் மவுண்ட் ரோட்டில் டூ டூ ஓ கிளாக் நீங்கள் போகிறதுக்கும் காலையில் ஏழு மணிக்கு போகிறோம் டிஃப்ரென்ஸ் இருக்கா இல்லையா தான் நான் கேட்டேன் ஒரு இதில் அப்போ நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ்லேயும் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் அது எப்படி நீங்கள் உங்களால் வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் ரீச் ஆக முடியும் அன்றை இன்றைக்கி வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிஸ்ட்ரு கிடையாது உங்களோட சைரன் கார் கிடையாது உங்களுக்கு ஓகேங்களா உங்களுக்கு ஆம்புலன்ஸ்ல நீங்கள் போ ஆம்புலன்ஸ் மட்டும் வழி விடுவாங்க இப்போ அங்கே ஒரு பெரிய ட்ராஜிலடி நடந்திருக்கும் போது நீங்கள் எப்படி உங்கள் கார் எடுத்து நீங்கள் போயிருக்க முடியும் இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும் எல்லாம் பக்காவாக ப்ரீ பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்க அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு இங்கே வாலண்டியராக ஒரு ஸ்லைடு சோலாம் நீங்கள் கொடுக்குறங்கிற உங்களுக்கு என்னங்க வந்தது நீங்கள் கொடுக்குறங்கிற நீங்கள் என்ன மினிஸ்டாக நீங்கள் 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 கொடுக்க வேண்டிய அவசியம் பண்ண அஞ்சாவது நிமிஷம் ஆறாவது நிமிஷம் நீங்கள் எதுக்கு அந்த கதையை விடுறீங்க இது எல்லாத்துக்கும் மேலே செந்தில் பாலாஜி அறக்கட்டளைனு குளுக்கோஸ் பாட்டிலு பிளட்டு அதாவது அந்த இடத்துல இது என்ன சொல்கிறது நீங்கள் பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லணுங்கிற மாதிரி உனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கேன் நீங்கள் ஹெல்ப் பண்ண தானே போகிற ஹெல்ப் பண்ண போகிற உனக்கு எதுக்கு நீ வந்து உன் பேனர் அதே அதாவது கரூர் மாவட்டம் மருத்துவமனைங்கிறத அது ஒரு சைடு செந்தில் பாலாஜி அறக்கட்டளை எங்கேருந்து வந்தது அப்படி எல்லாமே பிரிண்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறியா நீ அசிங்கமாக இல்லை உனக்கு இந்த ஒரு எல்லாம் வீட்டில் போய் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற உனக்குலாம் இல்லை இது எல்லாமே டவுட்டு இன்னொன்று இதை மாதிரி மட்டமரமாக மட்டகரமான ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு செந்தில் பாலாஜி தான் வேறு வேலையும் முடியாது ஏன்னா வந்து வெ வெக்கமான சூடு சூரணம் எதுவுமே கிடையாது எனக்கு வந்து பதவி வெறி அவ்வளோதானா பதவியில் இருக்கணுங்கிறக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய ஆள் அந்த ஆளோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பாட்டிலாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் வெள்ளிக்கொழுசு ஏமாத்தின கதையாக இருக்கட்டும் அப்புறம் டோக்கன் சிஸ்டம் இந்த டோக்கன் சிஸ்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும் அப்புறம் ரீசெண்டாக நீங்கள் இது இது மாதிரி தி திருட்டுத்தனம் பண்ணுறது எப்படி அப்புறம் என்ன சொல்கிறது டிஎம்கே ஜெயிச்சிதுன்னா அப்போ அடுத்த பத்தாம் வருஷத்தில் நீங்கள் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகலாம் இதெல்லாம் வந்து பப்ளிக்காகவே தெரியும் இந்த ஆள் இந்த ஆளோட குணம் என்னங்கிறது திருடுறதுக்குனே உண்டா உண்டான ஆள் தான் ஸோ அப்போ ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுக்களை அவர் அவர் மேலே தான் இருக்குது ஏன்னா நம்ம என்னாலே வந்து எனக்கும் வந்து இத்தனை விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது நான் எனக்கு என்ன என்னோட டவுட் அதிகமான இருக்கிறாங்கன்னா செந்தில் பாலாஜ் அறக்கட்டளைங்கிற நீங்கள் எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பீங்களா அந்த அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒருத்தருக்கு பிளட் கொடுக்குறீங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு தான் வேலை பார்ப்பீங்களா இது எல்லாமே வந்து அவருக்கு எதிராக எதிரானதுனால அவர் செஞ்சது அதுக்கு உண்டான பலனை அவர் கட்டாயம் அனுபவிப்பார் ஏன்னா இப்போ நம்ம வந்து அவர் தான் குற்றவாளி நமக்கு வந்து இப்படி இருக்குது இருந்துக்கலாம்ங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அதை வந்து சிபிஐ என்குவரி நடக்கும்போது நீங்கள் சிபிஐக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் ஸோ அங்கே நீங்கள் பதில் சொல்லுவீங்க நீங்கள் மாட்டுக்குடுவீங்க என்னோட என்னோடய சஜஸ் என்னோட கருத்து என்னென்னா உங்களுடைய செந்தில் பாலாஜினியோடய அரசியல் வாழ்க்கை இதோட அஸ்தமனமாயிரும் அப்படிங்கிறது என்னோட இந்த இந்த இதோட இதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி வந்து அவரோட அரசியல் வாழ்க்கை எந்த இடத்துலையுமே அவர் தலை தூக்க முடியாது ஏன்னா நீங்கள் அவ்வளோ தப்பு பண்ணிட்டே வரீங்க இது உங்களுக்கான இந்தோட அஸ்தமம் இந்த நாற்பது ஒரு பேரோட உயிர் உங்கள் இறந்தது வந்து உங்களுக்கு நீங்கள் அதுக்கான பலம் நீங்கள் அனுபவிப்பீங்க உங்களோட அரசியல் வாழ்க்கை இதுக்கப்புறம் கட்டாயம் இருக்கா இருந்தது அப்படின்னா இன்னும் பல விளைவுகளை தான் மக்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் இதோட நம்மளுடைய கருத்து பேராசிரியர் முறையில் ஒரு கேள்வி சார் அதாவது தமிழக அரசு ஒரு அரசனை அரசியல் ஜாதி பேர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எப்படி சார் ஒழிக்க முடியுமா சார் அதாவது நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு நான் ஒரு ஆயிரம் வருஷம் ராமானுஜர் காலத்துல இருந்து வருங்க ராமானுஜர் வந்து ஜாதியை ஒழிக்கணும்னு ஒரு ஆயிரம் வருஷமா ட்ரை பண்றீங்க எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெருசா பண்ணுன மாதிரிலாம் இல்லை நீங்க திராவிட கட்சி ஆரம்பிக்கிறீங்க நீதி கட்சி ஆரம்பிக்கிறீங்க இங்கே ஜாதி ஒழிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க ரீசெண்டாக ஆரம்பிக்கிறீங்க ஜாதி கட்சி ஜாதிகளெல்லாம் நீங்க ஒழிக்கணும் நீங்க ஆரம்பிக்கிற ஒரு கட்சி தான் வந்து முன்னுதாரணமா இருக்கணும் இப்போ நீங்க என்ன சொல்லி ஜிடி நாயுடுங்கிற ஒரு பேர்ல வந்து இடத்துல ஜிடி அவர் யாருக்கு தெரியாதுங்கிறீங்க இதெல்லாம் வேண்டாம் இதெல்லாம் ஒழிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தானே நீங்க வர்றீங்கன்னு அதாவது விஞ்ஞானி ஜிடின்னு நீங்க போட்டு அந்த கிருஷ்ணசாமி அவர் பேசிருந்த புதிய தமிழகம் பேசுதான் நீங்க ஒரு முன்னுதாரணமா ஆரம்பிக்க வேண்டிய ஜிடி அவரோட பே அவரோட முழு பேரை போட்டு விஞ்ஞானின்னு போட்டா நீ இன்னையிலிருந்து சொல்லிக் கொடுங்க இப்போ இன் இன்னைக்கு நீங்க அந்த தவறை நீங்க செய்ய மறுக்கிறீங்க அப்படின்னு அதை அதை சரி செய்ய மறுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஆயிரம் வருஷம் கழிச்சு ஜிடி நாயுடு மேம்பாலம் தானே இருக்கும் அப்போ இது வரைக்கும் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க இதுக்கப்புறமும் அந்த தப்ப நீங்க தொடரக்கூடாது ஏன்னா நீ நீ அதாவது மற்றவங்க விட்டுல மற்றவங்க யாரும் நாங்கள் ஜாதி ஒழிப்புலாம் வரைஞ்சு விட்டுட்டு வரல நீங்க தான் வரைஞ்சு வந்து நிற்கிறீங்க வரைஞ்சுக்கிட்டு வர நிற்கிறீங்க இன் இப்பமும் நீங்க அந்த தவறை திருத்திக்கல அப்படின்னா அப்போ நீங்க அந்த கட்சி ஆரம்பித்தோட என்னமே வேஸ்ட்டு தானே அப்ப இப்போ வந்து நீங்க சொல்லிக் கொடுங்க இந்த ஒரு ஆயிரம் வருஷம் ஒரு நூறு வருஷம் கழிச்சு அந்த மேம்பாலத்தை பார்த்துருக்காங்க விஞ்ஞானி ஜீடின்னு இருக்கும் அதுக்கும் ஜிடி நாயுடு நாயுடு மேம்பாடு இருக்கும் அப்ப இன்னும் நூறு வருஷம் கழிச்சாலும் இரநூறு வருஷம் கழிச்சாலும் நாயுடு அந்த ஜாதி பேரோட தான் அது இருக்கணுங்கிறதா நம்மளோட எண்ணமாக இருக்குது அப்ப இந்த ஜிடி டி நாயுடுங்கிறத வந்து அதுக்கு ஜாதி பேர் இல்லை அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அப்படின்னா வந்து நீங்க அதை ஏற்கா நீங்க அதாவது கொண்டு வந்தால் இட் இஸ் காமன் டு எவ்ரி ஒன் பிஃபோர் தலா எவ்ரி ஒன் இஸ் ஈக்குவல் நீங்கள் ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது அதை ஏற்றுக்கொள்ளலாம்கிறத வந்து அதுவே தவறு இதுக்கு நீங்கள் முட்டுக் கொடுக்குறீங்கன்னா உங்கள மாதிரி மட்டமான மனிதர்கள் வந்து உலகத்தில் யாருமே கிடையாது நீங்கள் ஜாதி எல்லா இடத்துல ஒழிக்கண ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒழிக்கணும் நான் ஒரு இடத்துல கொஞ்சம் இடம் விட்டுக்கிறேன் கொஞ்சம் அதாவது இந்த பால் அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு முழு ஒரு பாத்திரத்தில் முழுசாக பால் இருந்ததுனால் அதில் ஒரு சொட்டு விசவு இருந்தாலும் அது வந்து ஒட்டுமொத்த பாலையோட அந்த தூய்மை தனிமையை கெடுத்துவிடும் அதுதான் இது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா தொண்ணூற்றம்பது சதவீதம் வந்து நாங்கள் எல்லாரும் நிற்கிறோம் ஆனால் ஜிடி நாயுடுக்கு ஒரு எக்ஸாம்ஷன் கொடுக்குறோம் அப்புறம் நாளைக்கு இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்காக நீங்கள் எக்ஸாம்ஷன் கொடுப்பீங்க அப்போ எக்ஸாம்ஷன் கொடுக்குறத வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்போ அந்த ஒரு சொட்டு விஷம் அந்த ஒரு சொட்டு விஷம் ஒரு பாத்திரத்தில் உள்ள பாலை நீங்கள் விழுந்தது அப்படின்னா அது அது கட்டு தான் இருக்கான் ஏன்னா இது கெட்டு போகிறதுக்கு இல்லைன்னா நீங்கள் ஆயிரம் வரும் இவ இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இந்த நேமை இவங்க சேஞ்ச் பண்ணலைன்னா நான் ப்ராக்டிக்கலாக கேட்குறேன் நூறு வருஷம் கழிச்சு அந்த பாலத்தோட நேம் என்னவாக இருக்கும் அதே நேம் தான் கண்டு தொட்ட நொடரப்போகுது அப்போ தொண்ணூற்றம்பது சதவீதம் நீங்கள் ஒழிச்சாலும் ஒரு சதவீதம் நச்சு இருக்குது இல்லை அந்த ஒரு சதவீதம் நச்சு தொண்ணூத்தொம்பது சதவீதத்தையும் கெடுக்கத்தான் செய்யணும் இல்லையா அது மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு நகைப்புக்குரியதாக தான் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க நாங்கள் வந்துட்டு ஆட்சி அமைக்க போகிறோம் நாளைக்கு நான் தான் முதல்வர் அப்படின்ற கனவுலாம் எங்களுக்கு கிடையாது நான் வந்து அம்பேத்கர் பெரியாரு மார்கல் கரல் மார்க்ஸ் அவங்களோட கொள்கையை பின்பற்றி வந்தோம் அப்படின்னு சொல்லி திருமாவளின் மறைமுகமாக விஜயை வந்துட்டு தாக்கி பேசுவேன் அவருக்கு என்னென்ன கடைசி வரைக்கும் இருக்க போறீங்க திமுக கிட்ட நீங்க வந்து திடீர்னு பேசுவார் என்ன பிரைம் மினிஸ்டராக தகுதி இல்லையா போறீங்க உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் அதுக்கு உண்டான வேலைகளை பாருங்க நீங்க உங்க அதாவது நீங்க கூட்டணி கட்சியில் அஞ்சு வருஷமா இருக்கிறீங்க அதில் நீங்க என்னைக்காக உருப்படியாக கேள்வி கேட்டுக்கிறீங்களா நீங்க எதுக்குங்க முட்டு கொடுக்குறீங்க இப்போ நீங்கள் ஒரு சமூகத்துக்காக போராடுறீங்கன்னா அந்த சமூகத்தில் இந்த பிரச்சனை இன்னை வரைக்கும் உங்களால் தைரியம் கேட்க முடியுமா நீங்க இருந்து ஜாதி சொல்லி திட்டினது வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது இன்னை வரைக்கும் இந்த வேங்க வேலைக்கு உங்க பிடிச்சி கூட்டு போக எத்தனை தடவை போய் பார்க்குறீங்க நீங்க நேரடியாக போய் பார்க்க வேண்டிய அதெல்லாம் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அதாவது நீங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு என்ன இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது அதுவும் அவங்கவுங்க விருப்பம் ஏன்னா நீ உங்களுக்கு ஆசை இல்லங்கிற அவங்களுக்கு ஆசை இருக்க இருக்குதா அப்போ எங்கள் ஸ்டாலின் அப்போ ஸ்டாலினை வந்து சீப் மினிஸ்டர் ஆசை இல்லாமல் தான் வந்து இவ்வளோ நாள் வந்து அரசியலில் வேலை பார்த்தாங்கள அவங்கவுங்க அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய தனிப்பட்ட மனிதரோட இயல்பாக ஏன் விருப்பம் அது அதுமாதிரி எனக்கு என்ன பொசிஷன் வரணும் எனக்கு என்னோட என்னோடய எய்ம்னு ஒன்று இருக்கும் அந்த எய்ம் வந்து நீங்கள் இது தான் செய்யணும் அது தான் செய்யணுங்கிறலாம் வந்து அவருக்கு இல்லை எவருக்குமே அந்த ரைட்ஸ் கிடையாது உங்களுக்கு திறமை வந்தால் உங்கள் திறமைய நீங்கள் வளர்த்துக்கிடுங்க நீங்கள் அஞ்சு வருஷத்தில் என்ன செஞ்சீங்கன்னு அஞ்சு வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கு முப்பது நாற்பது வருஷம் அரசியல் ஆளுமை இருக்குது அப்படின்னா நீங்கள் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க உங்களை உங்களை நம்பி ஒரு கூட்டம் வந்திருக்குன்னா அந்த கூட்டத்தை நீங்கள் படிக்க வச்சுருக்கிறீங்களா அந்த அவங்கள வந்து பண்பானவங்களாக ஆக்கியிருக்கிறீங்களா நீங்கள் வந்து அந்த மறு அத்து நீங்கள் ஒரு த தவறான நேரட்டிவ் தான் நீங்கள் செட் பண்ணி கொடுத்து வழி நீங்கள் சரியான வழிகாட்டத்தில் நீங்கள் செய்யலை ஸோ அதை தான் நீங்கள் உங்களை நம்பி வந்தவங்க நீங்கள் முதல்ல எதாவது செய்யுங்க அவ ஒவ்வொருத்தரோட எய்முக்குள்ளே தலையிடுறதுக்கு யாருக்குமே இந்த ரேட் கிடையாது அவங்களோட ஆம்பிஷன் இருக்கும் அவங்களுக்கு ஒரு கோல் இருக்கும் அதுக்கு அவங்க போராடுறாங்க அவங்க உண்மையாகவே போராடனா அவங்களா திறந்து வந்து அவங்க ஜெயிக்க போகிறாங்க அந்த டேலண்ட் இல்லைன்னா திருத்தி கொண்டு மறுபடியும் ஜெயிக்கணும் அதை விட்டுட்டு அவர் ஆகக்கூடாது இவரு ஆகக்கூடாது நேரடியாக சீப் சொல்றாங்க அதை சொல்றதுல உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது சாதாரணமா முறைச்சி பார்த்தாங்க அதனால நான் நாலு தட்டு தட்டணும் அப்படின்னா இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்ய ஆரம்பிச்சாலும் ஏத்துக்கிட்டீங்களா இப்போ இதுல என்ன பிரச்சனைன்னா இதே மாதிரி ரெண்டு சமூகம் சம்பந்தப்பட்டதான் இப்போ இதை எப்படி கொண்டு வராங்கன்னா சாதாரணமாக ரோட்டில் நடந்த ஆக்சிடெண்டோ அடித்தடியாக இருந்தாலுமே இப்போ இது எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா ரெண்டு சமூகம் சம்பந்தப்பட்டதான் கொண்டு வந்துட்டாங்க இப்போ வந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா சாதாரணம் முறைச்சி பார்த்தேன் நாங்கள் பேர் எடுத்து தடுத்துறோம் இதே மாதிரி அவன் செஞ்சால் நீங்கள் ஒத்துக்குறீங்களா நீங்கள் வந்து நசுக்கி விட்டார்கள் இதை மாதிரி உடனடியாக வந்து நீங்கள் ஒரு ஒரு டேக்லைன் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க தப்பு தப்பு தானே யார் பின்னாலும் தப்பு தப்பு ஏன்னா நீங்கள் உங்களுக்கு முன்னாடி போகிற வண்டி நீங்கள் இடித்து தள்ளி கீழே தள்ளிட்டு நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் என்ன செய்ய ஒரு தலைவர்கள் தலைவர் வேண்டாங்க நீங்கள் ஒரு பெரிய மனுஷனாக இருந்தால் என்ன செய்யணும் ஒரு வயசில் பெரியாள் ஏப்பா தெரியாமல் இடிச்சிட்டோம் ஓகேப்பா பார்த்து போப்பா இது அடிபட்டு சொன்னால் சொன்னா நீ பெரிய மனுஷன் நான் முறைச்சி பார்த்தானா அடிச்சேன் அப்படின்னா அண்ணாமலை ஒரு கேட்ட மாதிரி இருந்தா நீங்க பாகிஸ்தான்கார முறைச்சி பார்த்தா நீங்கள் அங்க போய் நீங்க எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அடிச்சுட்டு வர வேண்டிய அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு தலை ஒரு தலைவரே கிடையாது நீங்கள் ஒரு பெரிய மனுஷனுக்கு உண்டான அழகே கிடையாது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஐம்பத்தஞ்சு வயசு மேலேயே இருக்கும் நீங்கள் நம்ம ஊரில் ஒரு சாதாரண கிராமங்களில் ஏதாவது ஒரு இடத்துல சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு வயசான இருந்தாங்கன்னா சண்டை சண்டைப்படாதீங்க தெரியாம மனுஷ நீ போப்பா போப்பான்னு பிரித்து விடுத்தான் பா அந்த பிரச்சனையை முடிவு பண்ண தான் பார்ப்பாங்க யாரும் வந்து அதெல்லாம் பரவாயில்ல அவன் முறைச்சி பார்த்தா நீ அடிஞ்சிடலாம் மாட்டாங்க உங்களுக்கு அந்த பெரிய மனுஷன் தன்மை அந்த வயதுக்கேற்ற மெச்சூரிட்டி இல்லைங்கிறதான் காமிக்குது அதுக்கப்புறம் நீங்கள் தலைவராக இருக்கிற தகுதியே கிடையாது இந்த இடத்துல இந்த இடத்துல அதை நீங்கள் நடந்து கொண்ட விதம் வந்து முற்றிலும் தவறானது